சமூக நீதி, மக்களுக்கான விடியல் ஆட்சி அப்படின்னு வெத்து வீராப்போட பேசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் அரசு டாஸ்மாக் ஊழல்ல தான் வரலாற்று சாதனை படைச்சிருக்கு. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி படிப்படியா மதுவிலக்கு அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைகளை எல்லா மாவட்டங்கள்லயும் அதிகரிக்க தொடங்கிடுச்சு திமுக அரசு. கண்ணீர் வடிக்கும் மக்கள், துயரப்படும் பெண்கள், மதுவால் அழியும் இளைஞர்களை பத்தி திமுக ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்ல. ஊழல் செஞ்சு வருவாய் பார்க்கறதுலதான் நோக்கமா இருக்காங்க. தமிழகத்துல மது விற்பனையால கிடைக்கிற கலால் வரி மூலமா வருஷத்துக்கு நாப்பத்தஞ்சாயிரம் கோடி அரசுக்கு வருது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா கூடுதலா விற்பனை செய்யறதுனால ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி ரூபா, மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி ரூபா, வருஷத்துக்கு ஐந்தாயிரத்து நானூறு கோடின்னு நாலு வருஷத்துல மட்டும் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா டாஸ்மாக் நிறுவனத்துல மட்டும் ஊழல் செஞ்சிருக்கு திமுக அரசு. இந்த ஊழலுக்கு முக்கிய மூளையா இருந்தவரு அந்த துறைக்கு அமைச்சரா இருந்த செந்தில் பாலாஜி. தமிழகத்துல மட்டும் மதுவால ரெண்டு லட்சம் பேர் இறக்குறாங்க. இருநூறு விதமான நோய்கள் மதுபானத்தால உருவாகுது. மதுவால மொத்த கேன்சர் உயிரிழப்பு நான்கு புள்ளி இரண்டு சதவீதமா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வந்து குற்ற சம்பவங்கள் நடக்கவோ எண்பது சதவீதம் மதுவே காரணமாயிருக்கு. மதுவால ஏற்படுற மொத்த உயிரிழப்புல இருபத்தி அஞ்சு சதவீதம் பேர் இருபதுல இருந்து முப்பத்தி ஒன்பது வயதுக்குட்பட்டவர்களா இருக்காங்க. தேர்தல் செலவுக்கும் கட்சியோட விளம்பரங்களுக்கும் டாஸ்மாக்ல ஊழல் செஞ்ச பணத்தை பயன்படுத்துறாங்க திமுக அரசு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு நிதியாண்டுல டாஸ்மாக் நிறுவனத்தோட மொத்த வருமானம் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடிக்கு மேல இருந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டுல இரண்டாயிரம் கோடிக்கு மேல அதிகரிச்சு நாற்பத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்கு கோடியா உயர்ந்திருக்கு. டாஸ்மாக் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தால மட்டும் திமுக அரசுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி கிட்ட வருவாய் வருது. இப்படி பல துறையில இருந்து வர பல்லாயிரம் கோடி ரூபாய் பணம் எல்லாம் யாரோட கஜானாவுக்கு போய் சேருது? மக்கள் வரி பணம் எல்லாம் ஒரு குடும்பம் ஆட்சி நடத்தவா?